ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். சும்மாவே அள்ளி அள்ளி கொடுக்கிற வள்ளல் முருகப்பெருமான். இங்க இருக்கிற முருகன் 6 முகத்தோடும் 12 கையோடும் வள்ளி தெய்வான தாயோட நின்று நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாரு. இந்த கோயில்ல என்ன சிறப்பு, எப்படிலாம் வழிபடுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஃபுல் வீடியோல நான் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த கோயிலுக்கு எப்படி வரணும், எந்த ஊர்ல இருக்கு அப்படின்னு வீடியோ லாஸ்ட்ல சொல்லியிருக்கேன் பாருங்க. வாழ்க்கையில மாற்றம் வரணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கோயிலுக்கு ஒரு தடவை வந்து பாருங்க, கண்டிப்பா வாழ்க்கை மாறும். இந்த கோயிலுக்கு படி வழியாவும் மலை ஏறலாம். கார் பைக்ல வந்தீங்கன்னா மலை ஏற ரோடு வசதியும் இருக்கு. நம்ம இன்னைக்கு பைக்ல தான் போறோம். மேல வந்தாச்சு, வாங்க நம்ம இப்ப கோவிலுக்குள்ள போலாம். இன்னைக்கு கிருத்திகைனால ரொம்ப கூட்டமா இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, இங்க சத்ரு சம்ஹார பூஜை வேற நடந்துச்சு. இந்த பூஜை முருகப்பெருமானுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த பூஜை. இதுல கலந்துகிட்டா கடன் தொல்லை, நோய், திருமண தடை இதெல்லாம் நீங்கும். இந்த கோயில் ரொம்ப பழமையான கோயில். அருணகிரிநாதர் கூட திருப்புகழ்ல இந்த கோயிலை பத்தி பாடியிருக்கிறாரு. இந்த கோயில் ஆதிபடை வீடுன்னு சொல்லுவாங்க. சூரனை அழிக்க முருகன் சிவபெருமான்ட்ட சத்ரு சம்ஹார மந்திரம் கத்துக்கிட்டனால இங்க இருக்கிற முருகனுக்கு மந்திரகிரி வேலாயுத சுவாமின்னு பேரு. திருமண தடை நீங்க இங்க இருக்கிற தல விருட்சத்தை 12 முறை சுத்தி வந்தீங்க அப்படின்னா திருமண தடை நீங்கும். கருவறைக்குள்ள இருக்கிற சுவாமியை வந்து போட்டோ வீடியோ எடுக்க அலௌடு இல்ல. இங்க இருக்கிற முருகன் வந்து இடது கையில சேவலையே ஒரு போர்க்கருவியா வந்து வச்சிருப்பாரு. இந்த கோயிலோட தனி சிறப்பும் கூட. எந்த கோயிலையும் இந்த மாதிரி பார்க்க முடியாது. வலது பக்கம் வந்து மயில் வாகனமும் இருக்கும். இங்க கந்த சஷ்டி, தைப்பூசம், சத்ரு சம்ஹார பூஜை இதெல்லாம் ரொம்ப விமர்சையா நடைபெறும்.
கருவாய் உயிராய் பெரியாய் உயிராய்.
நல்லபடியா சாமி பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. வாங்க அப்படியே படி வழியா கீழே இறங்கி போவோம். அங்க என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, கிளி ஜோசியம் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் கிளி ஜோசியம் பார்த்திருக்கீங்கன்னா கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. இங்க சுனையெல்லாம் இருக்குது. இது வெயில் காலத்துல கூட வற்றாதாமா. மேல வந்து மலை மேல குரங்கெல்லாம் இருந்துச்சு. இங்க பாருங்க, பைப்பு அதுவே திறந்து தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு இருக்கு. ஒரு அம்மாவை வேற அட்டாக் பண்ண வந்துருச்சு. நம்மளோட பேகு, பாப்பாவோட பால் டப்பா எல்லாத்தையும் எடுத்துக்கிச்சு. அதுட்ட இருந்து பேகை வாங்கிட்டு வர்றதுக்குள்ள எங்களுக்கு ஒரு வழியே ஆயிருச்சு. வெளியே ஒரு சின்ன மலை மாதிரி இருக்கு. அங்க எல்லாரும் போட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஜாலி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே நாங்களும் போட்டோ எல்லாம் எடுத்துட்டு இருந்தோம். இங்க பாருங்க, மலையை சுத்தி எவ்வளவு அழகா இருக்குதுன்னு பாருங்க. அந்த இடமே அவ்வளவு அழகா இருக்குது. கோயம்புத்தூர்ல இருந்து 60 கிலோமீட்டர் தூரத்துல வந்து இந்த செஞ்சேரி மலை அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர்ல இருந்து வர்றவங்க பல்லடம் வழியா தான் வரணும். பல்லடத்துல இருந்தே இந்த கோயிலுக்கு வந்து டவுன் பஸ் அடிக்கடி இருக்குது. அவ்வளவுதான் மக்களே, நம்மளும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. எங்களுக்கு சாமி அருள் கிடைச்ச மாதிரி உங்களுக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க.